ஆன்மீக நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். நாம இன்னைக்கு அருள் தரும் ஆலயங்கள் நிகழ்ச்சியில நெத்தியில திருநீர் வைப்பதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்கிட போறோம். இந்துக்கள் எப்போதுமே நெத்தியில திருநீரு, திலகம் அல்லது kungumam, சந்தனம், திருமண் இட்டுக்கொள்வத மற்ற மதத்தினர் மதத்தின் அடையாளமா பாக்குறாங்க. ஆனா இருந்தாலும் நெத்தியில திருநீர் வச்சு கொள்வத அநாகரிகமா நினைச்சு பலருமே தவிர்க்கிறாங்க. இந்துக்களோட சாஸ்திர முறைப்படி ஆண்களாக இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் வெறும் நெத்தியோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. திருநீரு kungumam இட்டுக்கொள்வது தெய்வீகத்தின் அடையாளமாகவும் மங்களகரமான விஷயமாகவும் பார்க்கப்படுது. திருநீர் அணிந்து கொள்வதற்கு அப்படின்னு சில முறைகள் இருக்கு. அந்த முறையில நெற்றியில சரியான இடத்துல இட்டுக்கொண்டா மட்டுமே நரம்புகள் தூண்டப்பட்டு திருநீரு அணிந்து கொள்வதற்கான சரியான பலன் கிடைக்கும். நெத்தியில திருநீறு அல்லது திருமண் அணிவது இந்துக்களோட வழக்கமா இருக்கு. சிவனை வழிபடுறவங்க நெத்தியில மூன்று கோடுகள் போன்று திருநீரும், விஷ்ணுவை வழிபடுபவர்கள் நாம நாமமாக திருமண்ணும் இட்டுக்கொள்வது வழக்கம். இதே போல அம்பிகையை வழிபடுறவங்க நெத்தியில சிவப்பு நிறத்தில வட்ட வடிவ பொட்டா வச்சுக்கிடுவாங்க. இது மூன்றையுமே திலகம் அப்படின்னு சொல்றோம். இந்த திலகத்தை நெற்றியில இரு புருவங்களுக்கும் இடையில தான் வச்சுக்கிடுவாங்க. புருவங்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய அந்த இடத்தை ஆகாய சக்கரம் அப்படின்னு சொல்றோம். இத கண்களின் உள்ளுணர்வு அப்படின்னு கூட சொல்வது உண்டு. இந்த ஒரு புள்ளியில தான் ஒட்டுமொத்த உடம்பின் கட்டுப்பாடும் இருக்கு. தியானம், ஒருமுகப்படுத்துதல் ஆகியவற்றிற்கு ஆதார புள்ளியுமே இதுதான். மத சின்னங்களை இட்டுக்கொள்வதற்கு ஆண்களுக்கு தனிமுறையும் பெண்களுக்கு தனிமுறையும் உண்டு. ஆண்கள் திருநீர் அணியும் போது சுட்டு விரல் மற்றும் பெருவிரல் நீங்களாக மத்தியில் உள்ள மூன்று விரல்களை மட்டுமே பயன்படுத்தி திருநீறு இட்டுக்கொள்ள வேண்டும். அதே சமயம் பெண்கள் திலகமாக மோதிர விரலால் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனா ஆண்கள் kungumam வைப்பதாக இருந்தால் பெருவிரலால் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாவே மனித உடம்பானது கோவிலுடன் ஒப்பிட்டும் இந்த உடம்பு தெய்வங்கள் வாழும் இடமாகவும் கருதப்படுது. பரமேஸ்வரனாகிய சிவபெருமான் இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் வசிப்பதாக சொல்லப்படுது. இது ஆன்மீக மையமாக சொல்லப்படுவதால் சிவனுக்கு நெற்றிக்கண் இருப்பதாக சொல்லப்படுது. அதுவே மனிதர்களுக்கு சொல்லப்படும் போது ஆகாய சக்கரத்தில் மனதை நிலைநிறுத்துவதை தியானமாக சொல்லப்படுது. ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாகவும் நெற்றியில் திருநீறு இட்டுக்கொள்வது எதிர்மறை ஆற்றல்கள் அல்லது தீய எண்ணங்கள் அல்லது தீய சக்திகளை நம்மிடம் நெருங்க விடாது.
திருநீறு, kungumam, திருமண் உள்ளிட்டவற்றில் சாம்பல், சந்தனம், செந்தூரம் உள்ளிட்ட பொருட்கள் கலந்து தயாரிக்கப்படுகின்றன. இயற்கையாகவே இந்த பொருட்களுக்கு மூளையை சமநிலைப்படுத்தும் தன்மை உண்டு. அதோடு நேர்மறை சக்திகளையும் அதிகரிக்கவும் செய்யுமாம். ஜோதிட மற்றும் தந்திர சாஸ்திரப்படி நெற்றியில் மங்களத்தின் அடையாளமாகவும் புருவங்களுக்கு மத்தியில் தெய்வம் குடியிருப்பதை குறிக்கும் அடையாளமாகவும் பார்க்கப்படுது. திருநீற்றை போன்று சந்தனத்தை நெற்றியில் அணிந்து கொள்வதால் மனசோர்வு நீங்குகிறது. மூளையின் செயல்பாடு சீராக இருப்பதால் நினைவாற்றல் பெருகுகிறது. சுட்டு விரலால் எடுத்து நெற்றியில் சந்தனம் வைத்துக் கொள்ளும் போது உடம்பு முழுவதும் குளிர்ச்சி ஏற்படுகிறது. இது சிந்தனையை தெளிவாக்குவதால் மருந்தாகவும் பார்க்கப்படுகிறது. இப்போது குங்குமத்தை வைப்பது ஏன் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். மஞ்சள், படிகாரம், சுண்ணாம்பு போன்ற பொருட்களின் கலவைதான் kungumam. இது மன அமைதியை தரக்கூடியது. மனிதன் பலவிதமான சிந்தனை, மன அழுத்தம் ஆகியவற்றால் பாதிக்கப்படும் போது அவர்களின் நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டு தலைபாரம், தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதை தடுத்து நரம்பு மண்டலத்தை குளிர்ச்சியாக வைக்க kungumam உதவுகிறது. இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கும் புள்ளியை வசிய புள்ளி என்றும் சொல்லுவார்கள். தீய சக்திகளால் நாம் வசீகரிக்கப்பட்டு அவற்றின் கட்டுப்பாட்டில் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக தடுப்பு அரணாகவும் kungumam இருக்கிறது.